வள்ளல்கள். குறுநில மன்னர்கள் ஆட்சி செய்த பகுதி வள்ளல் தன்மை. குறுநில மன்னர்கள்: பேகன் பழனிமலை மயிலுக்குப் போர்வை தந்தவர். பாரி பறம்புமலை முல்லைக்கொடி படர்வதற்குத் தம் தேரையே தந்தவர். திருமுடிக்காரி மலையமாநாடு குதிரைகளைப் பரிசாக வழங்கியவர். ஆய் ஆண்டிரன் பொதியமலை நீலநாகத்தின் உடையை இறைவனுக்குப் போர்த்தி வழங்கினார். அதியமான் தகடூர் அரிய நெல்லிக்கனியை ஔவைக்குத் தந்தவர். நள்ளி கண்டிரமலை மலைவாழ் மக்களுக்கு அனைத்துப் பொருட்களையும் வழங்கியவர். வல்வில் ஓரி கொல்லிமலை யாழ் மீட்டும் பாணர்களுக்குப் பரிசு வழங்கியவர். பேகன் மயிலுக்குப் போர்வை தந்தவர். பாரி முல்லைக் கொடி படர்வதற்குத் தம் தேரைத் தந்தவர். திருமுடிக்காரி குதிரைகளைப் பரிசாக வழங்கியவர். ஆய் ஆண்டிரன் நீலநாகத்தின் உடையை இறைவனுக்குப் போர்த்தி வழங்கினார். அதியமான் அரிய நெல்லிக்கனியை ஔவைக்குத் தந்தவர். நள்ளி மலைவாழ் மக்களுக்கு அனைத்துப் பொருட்களையும் வழங்கியவர். வல்வில் ஓரி யாழ் மீட்டும் பாணர்களுக்குப் பரிசு வழங்கியவர்.